திருவே என் இல்லம் வருவாயே. திருமாலின் தேவி பங்கஜலோசனி பரம தயாபாரி கமல மனோகரி கருணாகரி நீ. எங்கும் திகழும் இனிய பொற்பாதம் எங்கள் இல்லத்தில் பதிந்திட வேண்டும். பிள்ளைகள் எத்தனை தவறுகள் செய்தாலும் தள்ளியே வெறுப்பது தாயனக்கழகோ. உள்ளம் உவந்து ஒரு பிடி செல்வம் அள்ளித் தருவாய் வெள்ளிக்கிழமையில். அம்மா உன்னை வேண்டியே நின்றோம், அருளோடு பொருளும் தருவாய் நீயே. எங்கள் இல்லம் வருவாய் அம்மா, என்றும் இன்பம் தருவாய் அம்மா. திருவே என் இல்லம் வருவாயே. திருமாலின் தேவி பங்கஜலோசனி பரம தயாபாரி கமல மனோகரி கருணாகரி நீ. எங்கும் திகழும் இனிய பொற்பாதம் எங்கள் இல்லத்தில் பதிந்திட வேண்டும். பிள்ளைகள் எத்தனை தவறுகள் செய்தாலும் தள்ளியே வெறுப்பது தாயனக்கழகோ. உள்ளம் உவந்து ஒரு பிடி செல்வம் அள்ளித் தருவாய் வெள்ளிக்கிழமையில். அம்மா உன்னை வேண்டியே நின்றோம், அருளோடு பொருளும் தருவாய் நீயே. எங்கள் இல்லம் வருவாய் அம்மா, என்றும் இன்பம் தருவாய் அம்மா.